அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு புதன் வார ஏகாதசி சூட்சமமான இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன அந்த மூன்று பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசியாக வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு நாளைய தினம் ஏகாதசி வளர்பிறை ஏகாதசியாக வருது. இந்த ஏகாதசியில புதன் ஹோரையில சூட்சமமான இந்த மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாக விரதங்களிலேயே மிக உயர்ந்த விரதங்களில் ஒன்றானது இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை முறைப்படி யார் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது, உடல்நிலை நன்றாக இருக்குது அப்படின்னா இந்த விரதத்தை மேற்கொண்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இன்றிலிருந்தே, அதாவது பரணியில் இருந்து துவங்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி முழுதும் விரதம் இருந்து அதுக்கப்புறம் துவாதிசியில தான் நம்ம நிறைவு பெறணும். அதனால இன்று இரவு பால் பழம் அந்த மாதிரி எளிமையான உணவா எடுத்துக்கிட்டு நாளைய தினம் முழுவதும் துளசி தீர்த்தத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு எந்த உணவும் உட்கொள்ளாமல் மூன்று வேளையும் உபவாசமாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமை காலையில உங்க பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் செய்யலாம். எலும்புச்சம்பள சாதம், புளி சாதம், இது மாதிரி கலவை சாதங்கள் செய்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு பூஜையை நிறைவு செய்த பிறகு உங்களுடைய விரதத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இப்படித்தான் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். இப்படி வாழ்க்கையில ஒரு முறையாவது பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுவும் உங்க குடும்பம் முன்னேறணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து அது ஏற்படுத்தும். உங்க குடும்பம் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நாளைய தினம் நம்மளுக்கு புதன்கிழமையோடு இந்த வளர்பிறை ஏகாதசி அன்று புதன் ஹோரையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த மூன்று பொருட்களை வாங்கி வீட்டுல வச்சுட்டா போதுமா, செல்வம் அதிகரிச்சிருமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. அந்தந்த எந்த இப்போ நம்மளுக்கு பஞ்சமி திதினா வாராகி அன்னை, பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமான். அந்தந்த நாளுக்கு உண்டான சிறப்பான நாட்கள் வரும்போது அந்த தெய்வங்களுக்கு உண்டான பொருட்களை வாங்கி வைத்து நாம வழிபாடு செய்வதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்துல வரக்கூடிய புதன் ஹோரையில இந்த பொருட்களை வாங்குங்க. புதன் ஹோரையில வந்து என்னென்ன எந்த நேரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒன்னுல இருந்து இரண்டு, இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் புதன் ஓரை நேரம். இந்த நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை கட்டாயம் நீங்க வாங்குங்க. என்ன பொருட்கள் அப்படின்னா பச்சை கற்பூரம். ஏற்கனவே எங்க வீட்டுல பச்சை கற்பூரம் இருக்குது அப்படின்னா கூட கட்டாயம் நாளைய தினம் ஒரு சின்ன டப்பாவாவது பச்சை கற்பூரம் வாங்குங்க. இது வந்து பெருமாளுக்கு உகந்த பொருட்களாகும். இந்த பச்சை கற்பூரம் பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம பல பரிகார பரிகாரங்கள் வந்து நம்மளுடைய சேனல்ல பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்பவே பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். கட்டாயம் நாளைய தினத்துல புதன் உரை நான் உங்களுக்கு மூன்று நேரங்கள் கொடுத்துருக்கிறேன். இதுல எந்த நேரத்துல வேணாலும் உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க வாங்கிக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் கட்டாயம் வாங்கணுங்க. நாளைய தினம் நீங்க வந்துட்டு தண்ணீர் பஞ்சபாத்திரத்துல வைக்கும்போது வெறும் தண்ணீரை கூட வைக்கக்கூடாது. துளசி இலைகள் ஒன்று ரெண்டு போட்டுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் போட்டு அந்த பஞ்சபாத்திரத்துல வந்து தண்ணி இப்படிதான் நீங்க நிரப்பி வைக்க வேண்டும். நாளைய தினம் முழுவதும் உபவாசமாக இருப்பவர்கள் துளசி தீர்த்தத்தை மட்டுமே அருந்திக் கொள்ளலாம். சரி, இப்ப இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பச்சை பயிறு. நாளைய தினம் புதன்கிழமை புதன் பகவானுக்கு பிடித்த தானியங்கள் என்ன அப்படின்னா இந்த பச்சை பயிர் தான். ஆக இந்த பச்சை பயிரை வந்து நாளைய தினம் ஒரு நூறு கிராம் ஆவது வாங்குவது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த பச்சை கற்பூரமும் பண வசிகத்தை ஏற்படுத்தக்கூடியது. பொதுவாக பச்சை நிறம் வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனாலதான் பல பரிகாரங்களுக்கு இந்த பச்சை பயிரை வந்து நம்ம பயன்படுத்துறோம். அதனால கட்டாயம் நாளைய தினம் ஒரு நூறு கிராமாவது இந்த பச்சை பயிரை வந்து வாங்குங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு. இது டைமண்ட் கற்கண்டு, பணம் கற்கண்டு, எந்த கற்கண்டா வேணாலும் இருக்கலாம். ஆனா கற்கண்டு கட்டாயம் வாங்கணும். இது மகாலட்சுமிக்கு உகந்தது. நாளைய தினம் பெருமாளை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி அன்னையும் நம்முடைய இல்லம் தேடி வருவாள். அதனால மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த கற்கண்டையும் நாளைய தினம் வாங்குங்க. ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தாவது கட்டாயம் நாளைய தினம் இந்த மூன்று பொருட்களையும் புதன் ஓரையில வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. நாளைய தினம் முழுவதும் அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். வியாழக்கிழமை எடுத்து அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்க உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்கு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க.
பண வசியத்தை ஏற்படுத்தும். பச்சை பயிரை வந்து நீங்க சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கற்கண்டு வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா கற்கண்டு சாதம் செய்யும் பொழுது இந்த கற்கண்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதி அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும், செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த ஏகாதேசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை நாம வழிபாடு செய்ய உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்திட்டு கருடாழ்வார முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் அப்படியே கீழிருந்து மேலாக பெருமாளை வழிபாடு செய்து விட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கும், குடும்பம் முன்னேறும், செல்வ வளம் அதிகரிக்கும், நல்ல வேலை கிடைக்கும். இது மாதிரி உங்களுடைய தேவைகள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கட்டாயம் பெருமாள் அருள் புரிவார். பெருமாளை நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம தனியா மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தானாகவே தன்னுடைய வீட்டிற்கு வந்து வந்து விடுவாங்க. அதனால நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசி வரக்கூடிய காரணத்தினால இந்த மூன்று பொருட்களையும் நாளைய தினம் புதன் ஹோரையில வாங்குங்க. கட்டாயம் கை மேல பலன் தரக்கூடியது. ஒவ்வொரு ஏகாதேசியுமே மிக மிக உயர்ந்த ஏகாதேசி தான். இதுல வளர்பிறை ஏகாதேசி, தேய்பிறை ஏகாதேசி அப்படின்னு மாதத்துல இரண்டு முறைகள் வரும். இதுல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதேசியில நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தையுமே நம்மளுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது. நாளைய தினம் கட்டாயம் இந்த மூன்று பொருட்களை வாங்குங்க. இந்த மூன்று பொருட்கள் எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். கட்டாயம் நாளைய தினம் வாங்குங்கள், கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.